theankoodu வாசகர்களுக்கு அன்பின் வணக்கம். சாண்டில்யன் எழுதிய யவனராணி நாவலின் ஆடியோ வடிவம். வாசிப்பவர் ரெ விஜயலெட்சுமி. பாகம் இரண்டு, அத்தியாயம் எழுபத்தி ஒன்று. பேரிகை ஒலியும் அலிமாவின் கிளியும். கொள்ளைக்காரர்களிடமிருந்து எப்படியாவது தப்பி தமிழகம் திரும்ப வேண்டுமென்ற எண்ணத்தால் அவர்களுடைய பொன்னாசையை கிளறிவிட்டு கப்பலின் திசையை திருப்பி கானாவுக்கு கொண்டு வந்து அவர்கள் அனைவரையும் இலியாசுவிடம் சிக்க வைத்த இளஞ்செழியன் கானாவை அடைந்த சில நாட்களுக்கு உள்ளாக இலியாசுவிடம் கொள்ளைக்காரர்களை விட ஒருபடி அதிகமாக தான் சிக்கியிருப்பதை உணர்ந்து காட்டு தீக்கு தப்பியவன் மடுவில் விழுந்த கதையாக தன் தந்திரம் பலனளித்து விட்டதை நினைத்து பெரிதும் மனம் கலங்கினான். கானாவுக்கு தான் கப்பலை கொண்டு வந்த இரவில் இரண்டு ஜாமங்களுக்கு உள்ளாக தனக்கு ஏற்பட்ட சௌகரியங்களை நினைத்து ஆரம்பத்திலேயே சந்தேகப்பட்ட இளஞ்செழியனுக்கு இரண்டு நாட்கள் ஓடி மறைந்த உடனேயே அந்த சந்தேகம் வலுப்பட்டு இலியாசுவின் திடீர் அபிமானத்துக்கு ஆழ்ந்த காரணம் ஏதோ இருக்க வேண்டுமென்ற ஞானோதயமும் ஏற்பட்டது. அலிமா முதல் நாள் இரவு சொன்னபடி மறுநாட்காலையில் அவன் காலை கடன்களை முடித்து கொண்டதுமே இலியாசு அவனை தன் அந்தரங்க அறைக்கு கூப்பிட்டு அனுப்பி எதிரே பொற்கிண்ணங்கள் இருந்த பல வகையராக்களையும் எடுத்து கொள்ள பணித்ததன்றி தனக்கு பக்கத்தில் தன் ஆசனத்திலேயே சரிசமானமாகவும் உட்காரவும் அனுமதித்தான். அவன் அப்படி உட்கார்ந்திருப்பதை காவலருக்கு அறிவிக்கும் நோக்கத்துடன் மாளிகை காவலர் தலைவனை வரவழைத்து, நேற்றிரவு பிடிபட்டவர்களை சரியாக கவனித்துக்கொள், இன்னும் இரண்டு நாட்களில் அவர்களை விசாரிக்கிறேன், அதுவரை இந்த வீரனுடன் எனக்கு சில அலுவல்கள் இருக்கின்றன என்று உத்தரவிட்டு கடைசி வார்த்தைகளை உச்சரித்த சமயத்தில் படைத்தலைவன் முதுகையும் ஆசையாக தன் பெரும் கையினால் தட்டி கொடுத்தான். இலியாசுவுக்கு சமானமாக இளஞ்செழியன் உட்கார்ந்திருப்பதை பார்த்ததும் ஆச்சரிய குறி ஒரு வினாடி துளிர்த்ததனாலும் மன்னனிடமிருந்த மிதமிஞ்சிய அச்சத்தால் சற்றென்று ஆச்சரியத்தை அடக்கிக் கொண்டு உத்தரவுகளை மிக பணிவுடன் கேட்டு சிரம் தாழ்த்திவிட்டு சென்றான். காவலர் தலைவன் சென்றதும் இலியாசு இளஞ்செழியனை நோக்கி, தமிழா, உன்னால் இருவித உதவிகளை நான் அடைந்திருக்கிறேன். அதற்கு என்ன கைமாறு செய்வதென்று எனக்கு விளங்கவில்லை என்று சொல்லி மகிழ்ச்சி முகத்தில் பொங்க புன்முறுவல் செய்தான். இலியாசு எந்த இருவித உதவிகளை குறிப்பிடுகிறான் என்பது புரியாததால் இளஞ்செழியன் பணிவு நிரம்பிய குரலில், இருவித உதவிகள் ஏது மன்னவா? செய்தது ஒரு பணி, அதை உதவி என்று சொல்வதும் பொருந்தாது என்றான். இதை கேட்ட இலியாசு விஷமமாக சிரித்தான். அவன் சிரித்த போது அவன் பெரும் கண்ண கதுப்புகளில் பயங்கரமே இருந்ததை கவனித்த இளஞ்செழியன் இலியாசுவின் குரூரம் எத்தனை தூரம் வேண்டுமானாலும் செல்ல வல்லது என்பதை புரிந்து கொண்டான். அடுத்து பேசிய இலியாசுவின் சொற்கள் மேலுக்கு சாந்தமாகவும் சந்துஷ்டி வாய்ந்ததாகவும் தோன்றிய போதிலும் ஏதோ ஆழமான உட்கருத்து அவற்றுக்கு பின்னால் இருப்பதை இளஞ்செழியன் சந்தேகமற உணர்ந்து கொண்டான். சிரித்து கொண்டே சொன்னான் இலியாசு, தமிழர் கெட்டிக்காரர்கள் என்று கேள்விப்பட்டிருக்கிறேன். தமிழ் வணிகர்களை பார்த்தும் இருக்கிறேன். ஆனால் உன்னை போன்ற ஒரு திறமைசாலியை நான் பார்த்ததில்லை. வீரன் மட்டுமல்ல, தந்திரசாலியும் கூட. எண்ணிய காரியத்தை சாதிப்பதிலும் வல்லவன் என்று. மன்னர் இந்த ஏழையை அனாவசியமாக புகழ்கிறார் என்று குழைந்தான் இளஞ்செழியன் இலியாசுவின் மன ஆழத்தை அளக்க எண்ணி. புகழவில்லை தமிழா, இலியாசு உண்மையைத்தான் பேசுகிறான். மன்னர் சொல்வது என் சிற்றறிவுக்கு எட்டவில்லை. இதில் எந்த அறிவுக்கும் எட்டாதது எதுவுமே இல்லை. இரு பெரு உதவிகளை எனக்கு செய்திருக்கிறார். ஆனால் எந்த உதவியையும் செய்யவில்லை என்று சாதிக்கிறாய். அத்தனை அடக்கம் எதற்கு? இலியாசுவை திருப்தி செய்ய மனம் கவர் வித்தையை கூட தமிழகத்தில் சொல்லிக் கொடுக்கிறார்கள் போலும் ம் என்று பதில் சொன்ன இலியாசு தான் ஏதோ பெரிய மர்மத்தை கண்டுபிடித்து விட்டவன் போலும், யாரும் சொல்ல முடியாத ஹாசியத்தை சொல்லிவிட்டது போலும் இடி இடி என ராட்சச சிரிப்பு சிரித்து அந்த அறையின் சுவர்களையே குலுங்க வைத்தான். இலியாசுவின் வார்த்தைகளையும் இடி நகையையும் கேட்டதும் உணர்ச்சிகள் பழைய நிலைக்கு பூரணமாக அடைந்துவிடவே தனக்கும் இடைவெட்டாக பேசத் தெரியும் என்பதை காட்ட முற்பட்ட படைத்தலைவன், மன்னர் ஊகம் சரியல்ல. தமிழகத்தில் மனம் கவர் வித்தை என்பது தனியாக கிடையாது, பண்பு என்பது ஒன்று உண்டு என்று கூறி பண்பு என்ற சொல்லை சற்று அழுத்தியும் சொன்னான். பண்பா? அது என்ன அது என்று வினவினான் இலியாசு. தமிழர்களின் தனிச்செல்வம். முத்து பவளம் இவற்றை விட விலை உயர்ந்ததா? விலை உயர்ந்தது என்பதை விட விலையற்றது என்று சொல்லலாம். அப்படியானால் அந்த செல்வம் மிக குறைவாகத்தான் கிடைக்கும். ம் இல்லை, எங்கள் நாட்டில் அதிகம். மற்ற நாடுகளில் அத்தனை அதிகமாக இருப்பதாக தெரியவில்லை. இளஞ்செழியன் பேச்சில் ஏதோ விஷமம் இருப்பதாக புரிந்து கொண்டதன் சாயை இலியாசுவின் முகத்தில் மெல்ல படர்ந்தது. அடுத்தபடி அவன் கேட்ட கேள்வி அவன் உண்மையை ஓரளவு புரிந்து கொண்டு விட்டான் என்பதையும் உணர்த்தது. அந்த செல்வம் உன்னிடமும் இருக்கிறதா என்று கேட்டான் இலியாசு. அதற்கு மேலும் இலியாசுவிடம் தன் சாமர்த்தியத்தை காட்டுவது ஆபத்தில் கொண்டுவிடும் என்பதை தெரிந்து கொண்ட இளஞ்செழியன், அதை நானே சொல்வது தற்பெருமையாகும்.
தான் செய்த காரியங்களை பெரிதாக மதிக்காதிருத்தல், செய்த உதவியை பறைசாற்றாது இருத்தல், பிறர் மனம் புண்பட நடக்காதிருத்தல், இந்த மாதிரி சில நல்ல குணங்களின் தொகுப்பைத்தான் எங்கள் நாட்டில் பண்பு என்கிறோம். முத்தையும் பவளத்தையும் வைர வைடூரியங்களையும் விட இந்த செல்வத்தை பெரிதாக மதிக்கிறோம் என்று மெல்ல விளக்கினான். இதை கேட்ட இலியாசு மீண்டும் அசுரச் சிரிப்பு சிரித்து, தமிழா, நீ செய்கையில் மட்டுமல்ல பேச்சிலும் வல்லவன். ஆனால் உன் பண்பு எத்தகையதானாலும் நீ செய்த உதவிகளை இலியாசுவிடம் மறைக்க வேண்டிய அவசியமில்லை. கொள்ளை கப்பலை எந்த காரணத்தை முன்னிட்டு பிடித்து கொடுத்தாலும் பிடித்து கொடுத்தது பெரும் உதவி. அந்த கப்பலின் தலைவன் அறையில் இருந்த இரும்பு பெட்டியில் லட்சக்கணக்கான பொற்காசுகள் பெருமான வைரங்களும் நகைகளும் கிடைத்தன. அந்த கப்பலும் கிரேக்கர்கள் கப்பல். பக்கத்துக்கு முப்பது துடுப்புகள் தூளாவக்கூடியது. சாம்பிராணி பொதிகளை அவர்களுக்கு வழங்குவதாக நீ ஆசை காட்டாவிட்டால் அந்த அயோக்கியர்கள் என்னிடம் அகப்படுவார்களா? ஆ? நீ செய்த உதவியை எந்த பண்பை முன்னிட்டும் மறைக்க வேண்டியதில்லை. தவிர நீ செய்த இன்னொரு பெரும் உதவி என் மகள் சம்பந்தப்பட்டது. நான் அளித்த பரிசை நீ ஏற்றதற்கு என்றும் நான் கடமைப்பட்டவன் என்று கூறியதன்றி இளஞ்செழியனை கையை பிடித்து இழுத்து அணைத்து, அலிமா உன் அன்பை கவர்ந்ததைச் சொன்னால் திருமணத்தை பற்றி கவலைப்படாதே. இன்னும் ஒரே மாதம், அது வரைக்கும் அலிமாவை சந்திப்பதும் தவறல்ல. அலிமா என்ன, இந்த கானா, இங்குள்ள பொருள்கள் எல்லாமே உன்னுடையது என்றும் தெரிவித்தான். இலியாசுவின் முகவாய்க்கட்டையின் நடுப்பகுதியில் இருந்த முரட்டு தாடி தன் கன்னத்திலும் உதடுகளிலும் உராய்ந்ததால் சற்று சங்கடப்பட்ட இளஞ்செழியன் மெல்ல தன்னை விடுவித்துக் கொண்டு, அலிமாவை மணக்க முன்வந்ததை உதவி என்று எப்படி சொல்ல முடியும்? அப்படியானால் இந்த மதுவை நான் அருந்துவதும் பழங்களை புசிப்பதும் கூட உதவிதான் மன்னருக்கு என்றான். இதை கேட்ட இலியாசுவின் உள்ளம் குளிர்ந்தது. அது முகபாவத்திலும் தெரிந்தது. அந்த சமயத்தில் நன்றி தெரிவிக்கும் முறையில் தன் சந்தேகத்தையும் தெரிவிக்க முயன்ற இளஞ்செழியன், மன்னர் என்னை பார்த்து மூன்று ஜாமங்களே ஆகின்றன. அதற்குள் இத்தனை தூரம் என்னை கௌரவிப்பது அதிர்ஷ்டம்தான் என்றான். இலியாசுவின் தடித்த உதடுகள் சற்று மடிந்தன. பிறகு சொற்களை உதிர்க்கத் தொடங்கிய போது அவற்றில் ஓர் உறுதியும் காணப்பட்டது. தமிழா, உன் உள்ளத்தில் சந்தேகம் உருவெடுத்திருக்கிறது. நீ சந்தேகப்படுவதும் நியாயம்தான். சந்தேகத்தின் மூல காரணம் நீ இலியாசுவை புரிந்து கொள்ளாததுதான். எந்த முடிவையும் கன நேரத்தில் செய்வது இலியாசுவின் பழக்கம். போர்க்களத்தில் எதை செய்ய வேண்டும் எதை செய்யக்கூடாது என்பதை எப்படி கண நேரத்தில் முடிவெடுக்கிறேனோ அப்படித்தான் சாதாரண வாழ்க்கையிலும் நான் முடிவுகளை செய்கிறேன். உன்னாடு ஆயிரக்கணக்கான ஸ்டேடியாக்களுக்கு அப்பால் இருக்கிறது. கொள்ளையர்களால் பிடிக்கப்பட்டாய். ஆனால் வழக்கமாக கார்டாபிமுனை வர்த்தகர்களிடமோ அல்லது அடூலிஸ் நகர அடிமைச் சந்தைக்கோ நீ போயிருக்க வேண்டும்.
அப்படியின்றி இங்கு வருகிறாய் இந்த கானா துறைமுகத்துக்கு. யவனர்களும் கால் வைக்க நடுங்கும் இலியாசுவின் துறைமுக நகருக்கு வந்ததும் உன் நிலையை மாற்றி உன்னிலையில் கொள்ளையரை வைத்து விடுகிறாய். எனக்கு தெரியும் தமிழா, இத்தனையும் சாதிக்க எத்தனை தந்திரமும் திறமையும் வேண்டுமென்று. உன்னை அன்றிரவு கண்டவுடனேயே புரிந்து கொண்டேன் நீ சாதாரண மனிதன் அல்ல என்று. நீ கொள்ளையரை பிடிக்கச் சொன்ன வழிகளை கேட்டதும் முடிவுக்கு வந்தேன், அபாரமான புத்தி கூர்மையுள்ள படைகளை கூட நிர்வகிக்க வல்ல மனிதன் நீ என்று. நீ தமிழகத்தில் படைகளை நடத்தும் தலைவன் என்று சொன்னாலும் நான் ஆச்சரியப்பட மாட்டேன். அத்தகைய மனிதன் கிடைத்த போது இலியாசு அவனை கை நழுவ விடமாட்டான். உன்னை விட நான் இஷ்டப்படவில்லை. எரித்திரிய கடலில் கொள்ளையர் வலுத்து வருகிறார்கள். நாள் செல்ல செல்ல கானாவுக்கும் சாம்பிராணி குவியல்களுக்கும் ஆபத்து நேரிடலாம். இங்கே துறைமுகத்தை காக்க சரியான தலைவன் வேண்டும். உன்னை போன்ற திறமைசாலி அதற்கு தேவை. இலியாசுவின் இஷ்டப்படி நடந்து கொண்டால் இந்த துறைமுக படைகளுக்கு தலைமை பதவியும் நீ அடையலாம் என்றான் இலியாசு. மன்னரின் நம்பிக்கைக்கு நன்றி என்றான் இளஞ்செழியன். வேறெது வேண்டுமானாலும் கேள் என்றான் இலியாசு. அந்த கொள்ளையர் கப்பலை கேட்டால் மன்னர் கொடுப்பாரா? இளஞ்செழியன் சற்று தயக்கத்துடன் கேட்டான். இலியாசு சற்றும் தயக்கமில்லாமலேயே சொன்னான், தாராளமாக எடுத்துக்கொள், அதை நடத்த மாலுமிகள் வேண்டுமானாலும் தருகிறேன் என்று. மன்னர் அவ்வளவு சிரமப்பட வேண்டியதில்லை. எனக்கு உதவி செய்த அடிமை வர்த்தகர்களை கொடுத்தால் போதும். அவர்களை காப்பதாக வாக்கு கொடுத்திருக்கிறேன் என்றான் இளஞ்செழியன். நீ வாக்கு கொடுத்தால் என்ன, நான் வாக்கு கொடுத்தால் என்ன? அவர்களை விடுவித்து கப்பலை பழுது பார்க்கச் சொல் என்று உடனே அந்த வரத்தையும் அளித்தான் இலியாசு. அத்துடன் அன்றைய சந்திப்பு முடிந்தது. அந்த சந்திப்புக்கு பிறகு கானாவின் மாளிகை கதவுகள் மட்டுமின்றி கோட்டை கதவுகளும் படைத்தலைவனுக்கு திறந்தன. அன்று முழுவதும் இளஞ்செழியன் ஹிப்பாலஸை அழைத்து கொண்டு கானா நகரத்தை சுற்றினான். துறைமுக பகுதிக்கு சென்று மலைப்பாறைகளையும் கடலில் அலைந்து அலைந்து நின்ற கொள்ளையர் மரக்கலத்தையும் கவனித்தான். கானா அப்படி பெரிய நகரம் அல்ல, சிறு நகரம்தான். சாம்பிராணி நாட்டு தலைநகரத்திலிருந்து இலியாசு கானாவுக்கு வருவது வருஷத்தில் சில மாதங்கள்தான் என்பதை விசாரித்து கொண்டு பிறகு கானா நகரம் சிறியதாய் இருந்தாலும் பலமான கோட்டை வசதிகளை உடையதென்பதையும் அதிலிருந்து யாரும் வெளிச்செல்வதோ அதற்குள் நுழைவதோ அத்தனை எளிதானதல்ல என்பதையும் படைத்தலைவன் ஆராய்ச்சி கண்கள் மூலமாக தெரிந்து கொண்டான். மலைப்பாறைகளில் கூட மேலும் கத்தியும் வில்லும் தாங்கிய அராபிய வீரர்கள் சதா காவலில் இருப்பதையும் கண்டுகொண்டான் இளஞ்செழியன். நகரத்தின் தென்முனையிலிருந்து கலங்கரை விளக்கத்தின் பக்கத்திலிருந்த மற்றொரு ஸ்தூபியில் கடலை ஆராயும் வீரர்கள் மாறி மாறி காவல் செய்வதையும் சோழர் படை உபதலைவன் கவனித்தான். இத்தகைய காவலிலிருந்து தப்புவது அத்தனை எளிதல்ல என்பதை புரிந்து கொண்ட இளஞ்செழியனுக்கு மற்றொரு விஷயமும் ஆச்சரியத்தை தந்தது. தான் கேட்ட மாத்திரத்தில் அடிமை வர்த்தகர்களையும் கொள்ளையரின் கிரேக்க கப்பலையும் தானம் செய்துவிட்ட இலியாசுவின் நடவடிக்கை இளஞ்செழியனுக்கு திருப்தியை அளிக்கவில்லை. அந்த தானத்தின் அடிப்படையில் இலியாசுவின் எச்சரிக்கை கண்ணோட்டமும் கலந்திருக்கிறது என்பது மறுநாளே தெரிந்தது படைத்தலைவனுக்கு. தனக்கு மேலுக்கு சுதந்திரம் அளிக்கப்பட்டிருக்கிறதே ஒழிய உண்மையில் இலியாசுவின் வீரர்கள் தன்னை கண்காணித்து வருவதை உணர்ந்தான் இளஞ்செழியன். அவன் சென்ற இடங்களுக்கெல்லாம் பணிவிடை புரியும் பாவனையில் இலியாசுவின் பணிப்பெண்கள் இருவராவது அவனை தொடர்ந்தனர். அவன் கடற்கரையோரம் சென்ற சமயங்களில் வீரர் இருவர் அவனுக்கு உதவி செய்ய விரைந்தனர். அடுத்த நாலைந்து தினங்களில் கானாவில் தான் எதை செய்தாலும் இலியாசுவின் கண்களில் படாமல் செய்ய முடியாது என்பதை சந்தேகமற தெரிந்து கொண்டான் படைத்தலைவன். அவனுக்கு கிடைத்த உபசரணைகள் பல. மன்னன் கேளிக்கை கூடத்தில் மன்னனுக்கு சரிசமானமாக அவனுக்கும் ஆசனம் போடப்பட்டது. யவன அடிமை பெண்கள் அரசனுக்கு அளித்த மதுவையே அவனுக்கும் அளித்தனர். அவன் பள்ளி அறையும் அரசனுடைய அறைக்கு சமானமாக ஜோடிக்கப்பட்டது. அலிமா அவன் அறைக்கு பிரதிதினம் இரவில் வந்து அவனுக்கு வேண்டிய சகல சிசுருஷைகளையும் செய்து வந்தாள். ஆனால் அவன் கானாவிலிருந்து தப்பும் வழியை மட்டும் அவளால் கண்டுபிடிக்க முடியவில்லை. கப்பலை அடிமை வர்த்தகர்கள் பழுது பார்த்து முடித்து பத்து நாட்களுக்கு பிறகும் நிலைமை அப்படியே நீடித்தது. இளஞ்செழியன் நம்பிக்கை கூட மெல்ல நகர்ந்து கொண்டிருந்தது. அந்த பத்து நாட்களில் அலிமா எதையும் பேச மறுத்தாள். அவள் முகத்திலும் கவலை மண்டி கிடப்பதை இளஞ்செழியன் கவனித்தான். அந்த கவலை அவள் அழகிய உடலை கூட வதக்கியதையும் அவன் கவனிக்க தவறவில்லை. பதினோராம் நாள் இரவும் நெருங்கியது. இளஞ்செழியன் பள்ளி அறையில் அலிமா கவலையே உருவாய் படைத்தலைவன் பக்கத்தில் உட்கார்ந்திருந்தாள். எங்கும் நிசப்தம் நிரம்பி கிடந்தது. ஏதோ எதிர்த்து வரும் அபாயத்தின் குறி போல கடல் கூட அலைகளின் இரைச்சலை பெரிதும் அடக்கிக் கொண்டிருந்தது. பஞ்சனையில் படுத்து கிடந்த வண்ணமே அலிமாவை உற்று பார்த்து கொண்டிருந்த இளஞ்செழியன், அலிமா, உன் முகம் ஏன் களை இழந்து கிடக்கிறது? இங்கிருந்து தப்ப வழி ஏதும் தெரியவில்லையா என்று வினவினான். வழி தெரிந்திருக்கிறது, ஆனால் இடையே ஒரு ஆபத்து அதை தடை செய்கிறது என்றாள் அலிமா. என்ன ஆபத்து அலிமா? அலிமா பதில் சொல்லவில்லை. திடீரென்று பஞ்சனையில் நிமிர்ந்து உட்கார்ந்து எதையோ உற்று கேட்டாள். பிறகு அரை சாளரத்தை நோக்கி நடந்து காதை சாளரத்தில் வைத்துக் கொண்டாள். கடற்காற்று அப்பொழுது மெல்ல அடித்துக் கொண்டிருந்தது. அந்த காற்றில் எங்கோ டம் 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 என்று பேரிகை ஒலி ஒரே சீராக கேட்டது. அந்த சப்தம் இளஞ்செழியன் காதிலும் மெல்ல விழவே அவனும் பஞ்சனையிலிருந்து எழுந்து சாளரத்துக்கு அருகே சென்று அந்த ஒலியை உற்று கேட்டான். அது என்ன சப்தம் அலிமா என்றும் விசாரித்தான். அலிமாவின் அழகிய உடல் நடுங்கியது.
இதைத்தான் நான் எதிர்பார்த்தேன் என்று அவள் சொன்னபோது உதடுகளும் நடுங்கியதை கண்டான் இளஞ்செழியன். ஏன் நடுங்குகிறாய் அலிமா? இலியாசுவின் வளர்ப்பு மகளான உன்னை யார் என்ன செய்ய முடியும் என்று கேட்டான் இளஞ்செழியன். வரும் ஆபத்து எனக்கல்ல, உங்களுக்கு என்றாள் அலிமா பயத்தின் உச்சத்தை கண்களில் காட்டி. எனக்கா ஆபத்து? என்ன என்ன ஆபத்து? அதோ அந்த பேரிகை ஒலி எதை குறிக்கிறது தெரியுமா? தெரியாது அலிமா. இலியாசுவின் மதகுருவின் வருகையை அறிவிக்கிறது. அதனால் நமக்கென்ன? அலிமா தன் அழகிய விழிகளை அவன் கண்களோடு பல வினாடிகள் உறவாட விட்டாள். மதகுரு ஏன் வருகிறார் தெரியுமா என்று கேட்டாள். ஏன் என்று கேட்டான் இளஞ்செழியன். அலிமாவின் பதில் இடிபோல் இறங்கியது இளஞ்செழியன் தலையில். எத்தனை பெரிய படுகுழியில் தன்னை தள்ள இலியாசு முடிவு செய்திருக்கிறான் என்பதை அப்பொழுதே உணர்ந்து கொண்ட இளஞ்செழியன் பிரமை பிடித்து நின்றான். உங்களை மதம் மாற்ற வருகிறார் இலியாசுவின் மதகுரு என்று ஒவ்வொன்றும் அவன் மனத்தை ஆயிரம் ஆயிரம் கத்திகளை கொண்டு சுக்குநூறாக உடைக்கத் தொடங்கின. அத்தியாயம் எழுபத்தி ஒன்று நிறைவுற்றது.